ஹாய் வியூவர்ஸ், 2025 வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வந்து வரப்போகுது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதம் கூட வந்து இல்லை. ஸோ அப்படிங்கிறப்ப எல்லாருமே வந்து கிராக்கர்ஸ் வந்து வாங்க போகிறோம், வாங்குவோம். கிராக்கர்ஸ் வாங்குறதுல ஒரு 80% மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு மொதல் நாளும் அந்த வீக்லேயே பார்த்திங்கன்னா வந்து வாங்குவாங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பேருக்கு வந்து நம்ம வெடி வாங்கி வெடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க கேட்பாங்க வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து வாங்குறவங்க. அது இல்லாமல் வந்து 20% பேர் வந்து இருக்காங்க. அவங்க எப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எந்த கடையில் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது, இந்த அன்பாக்சிங் வீடியோ, டெஸ்டிங் வீடியோ இதெல்லாம் பார்த்துட்டு வாங்குவாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5% பேர் வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிராக்கர் லவ்வர்ஸு. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. போட்டு அலசு அலசுன்னு அலசிடுவாங்க எல்லா ஷாப்புடைய ப்ரைஸ் லிஸ்ட்லேருந்து உட்காந்து ஒட்டு மொத்தமாக வந்து லிஸ்ட்டை போட்டு என்னென்ன கிராக்கர்ஸ்லாம் நல்லாயிருக்கும், எந்த பிராண்டில் எந்த ஷாட்டு நல்லாயிருக்கும், எந்த பிராண்ட் வந்து மல்டி ஷாட் நல்லாயிருக்கும், எதில் ஃபவுண்டைன் நல்லாயிருக்கும், இப்படி தனித்தனியாக பார்த்து அதெல்லாம் எந்த ஷாப்பில் வந்து இருக்குது, எந்த ஷாப்பில் அந்த பீஸை வந்து ரொம்பவே கம்மி ரேட்டில் தராங்கன்னு ஒட்டு மொத்தமாக ஒரு கணக்கு போட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணி கிராக்கர்ஸ் வந்து வாங்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பக்காவான தீபாவளி ஸ்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாங்கிட்டு தீபாவளி வந்து கொண்டாடுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டு, இவங்களை பற்றி நம்ம தனியாக வந்து பேசலாம். இப்போ ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ இந்த வீடியோ வந்து யார் பார்ப்பான்னு வந்து கேட்டிங்கன்னா அந்த 20% பேர் வந்து பார்ப்பீங்க. அதாவது தீபாவளிக்கு வந்து கம்மி ரேட்டில் நல்ல கிராக்கர்ஸை வாங்கணும், அது குழந்தைகளுக்கோ இல்லை உங்களுக்கோ யாருக்கு வேணாலும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கிராக்கர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க மட்டும் தான் வெடிக்கணும்னு ஒரு கட்டத்துக்குள்ளே போட்டு வந்து அடைச்சிட்றாங்க. ஒரு வயசு பையனோ ஒரு காலேஜ் படிக்கிற பையனோ போய்ட்டு நான் கிராக்கர்ஸ் வாங்க போகிறேன்னா நீ என்ன சின்ன பிள்ளையா, நீ எதுக்கு வாங்குற மாதிரிலாம் சொல்கிறாங்க. கிராக்கர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டே வந்து கிடையாது. அதை மட்டும் கரெக்டாக வந்து புரிஞ்சுக்க. எந்த ஏஜில் இருக்கவங்கன்னா பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வந்து வெடிக்கலாம். எப்படி ஒரு சினிமாவோ ஒரு கிரிக்கெட்டோ அதை வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க ரசிக்கிறாங்களோ அதுக்கு ஒரு ஏஜ் லிமிட்டே கிடையாதோ அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராக்கர்ஸும். இந்த கிராக்கர்ஸை நம்ம வந்து வருஷம் ஃபுல்லாக வெடிக்க போகிறதே வந்து கிடையாது. தீபாவளிக்கு ஒரு நாள் தான் வந்து வெடிக்கிறோம். இதில் போய்ட்டு எதுக்கு இந்த ஏஜை பற்றி வந்து பேசுகிறாங்கன்னு வந்து சுத்தமாக வந்து புரியலை. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா வெடி வெடிச்சா நம்மளை வந்து சின்ன பிள்ளைன்னு சொல்லிடுவாங்க, நம்மளை வந்து வம்புழு பாயலோன்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிராக்கர்ஸ் பஸ் பண்ணுறது பிடிச்சுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணாமல் வந்து இருக்காங்க, வாங்காமல் வந்துருக்காங்க. இது எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னே வந்து தெரியல. உனக்கு பிடிக்கலனா நீ வந்து வெடிக்காமல் இருக்கலாம், ஆனால் எதுக்கு அடுத்தன பிடிச்சி வந்து நீ வெடிக்காத, இதெல்லாம் சின்ன பிள்ளை தான் வெடிக்கும் இப்படிலாம் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு குரூப் வந்து தீபாவளிக்கு வெடி வெடிக்காதீங்க, காற்று மாசுபடுது அது இதுன்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு குரூப் வந்து வருவாங்க. நியூ இயர்க்கோ கிறிஸ்மஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா காணாமல் வந்து போயிடுவாங்க. அவங்க ஒரு பக்கெட் வந்து இருக்காங்க. அப்புறம் இந்த திடீர் சமூக ஆர்வலர்கள்லாம் பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரம் இருக்கப்போ தான் பார்த்தீங்கன்னா தூங்கியே வந்து எந்திரிப்பாங்க. அப்போ மட்டும் தான் அவங்களுக்கு வந்து நாட்டில் என்னென்னலாம் மாசுபடுதுன்னு வந்து தெரியும். சரி, டாபிக் வேறங்கிட்ட போயிட்டுருக்கு. எப்படி வந்து கம்மி ரேட்டில் ஒரு நல்ல கிராக்கர்ஸ் வந்து வாங்கலாம்? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கிராக்கர்ஸ் வாங்க போகிறீங்க, அது ஸ்கை சாட்டா இல்லை ஃபவுண்டன் ஐட்டமா மல்டி சாட்டான்னு ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் தெளிவாக வந்துருங்க. உங்களுக்கு என்ன கிராக்கர்ஸ் வேணுங்கிறதுல தெளிவாக வந்துருங்க. அதுக்கப்புறம் அது எங்கே கிடைக்குதுன்னு வந்து பாருங்கள், அது என்ன பிராண்டுன்னு பாருங்கள், அதை யார் வந்து சேல் பண்ணுறாங்கன்னு வந்து பாருங்கள், அதை எத்தனை ஷாப் வந்து சேல் பண்ணுறாங்கன்னு வந்து பாருங்கள், அத்தனை ஷாப்போடையும் ப்ரைஸ் லிஸ்ட்டை வாங்கி வந்து கம்பேர் வந்து பண்ணுங்கள். அதில் எங்கே அந்த சேம் ப்ராடக்ட்டை கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்கன்னு வந்து பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப வந்து முக்கியம். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச கிராக்கர் ஒரு ஷாப்பில் வந்து இருக்குன்னு டேரெக்டாக அந்த ஷாப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடக்கூடாது. அங்கே ரேட்டு ஹையாக வச்சு கூட விற்கலாம். ஏன்னா நிறையா ஷாப் வந்து பார்த்திங்கன்னா லாபம் அதிகமாக வச்சுப்பாங்க.
ஒரு சில ஷாப் பார்த்தீங்கன்னா கம்மியாக வச்சுப்பாங்க. ஸோ இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரேட் வச்சு தான் பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வந்து விற்பாங்க. கிராக்கர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா நிலையான ரேட்டுங்கிறது ஒன்று வந்து கிடையாது. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் அந்த ப்ராடக்ட் வந்து வேணும் அப்படிங்கிறப்போ இது எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களால் கம்மியான ரேட்டில் உங்களுக்கு என்ன கிராக்கர் தேவையோ அதை வந்து வாங்கிக்க வந்து முடியும். இது ஆன்லைனில் மட்டுமானு வந்து கேட்காதீங்க. ஆஃப்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து வாங்கலாம் கிராக்கர்ஸு. ஆன்லைனை விட நமக்கு அது பெனிஃபிட்டாக வந்து இருக்கும். எங்கே வாங்கினான்னு வந்து கேட்டிங்கன்னா உங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஷாப் வந்து இருக்கும். அதாவது பர்மனெண்ட் கிராக்கர் ஷாப்பு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வந்து விற்பாங்க. எப்போயுமே அந்த கடை வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு கடையை தேடி வந்து போனீங்க. அது மாதிரி உங்கள் ஊரில் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் எந்த கடையில் வந்து கொடுக்குறாங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இருக்க ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான ஒரு ஏரியா இருக்கும். இப்போ தஞ்சாவூர் எடுத்துக்கலாம், எங்கள் ஊர் புதுக்கோட்டையை எடுத்துக்கலாம், இப்படி எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். அந்த டிஸ்ட்ரிக்டோட மெயினான டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர் ஷாப்ஸ் வந்து இருக்கும். அது இல்லாமல் பக்கத்தில் சின்ன சின்ன டவுன் வந்து இருக்கும். அந்த ஊரில் அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயினான ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பில் வந்து கிராக்கர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எப்பயுமே இவங்க வாங்கிட்டு போயிட்டு விற்கிறவங்கள்ட்ட வந்து வாங்கக்கூடாது. அவங்க ரீட்டைல் ப்ரைஸ் தான் வந்து கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட தான் வந்து இருக்கும். நீங்கள் என்ன பண்ணால் அவங்க வந்து எங்கே வாங்குறாங்கன்னு வந்து பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கிராக்கர்ஸ் கொடுக்குற ஷாப் வந்து பாருங்கள். அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே பார்த்தீங்கன்னா மெயினான டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கடைகள் வந்து இருக்கும். 2 கடையோ 3 கடையோ 4 கடைகளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்போ அவங்க உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ரேட்டுக்கெலாம் தர மாட்டாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் தான் அங்கே வந்து கொடுப்பாங்க. மற்ற வியாபாரிகளுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ, அதாவது அந்த சின்ன டவுன் வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க வந்து பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அதே ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்படி அவங்கக்கிட்ட போய்ட்டு நீங்கள் வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசி ரேட்டுக்கே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வந்து உங்கள் ஊர்லேயே வந்து வாங்கிக்க வந்து முடியும். என்ன ஒன்று, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பிராண்டு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஷார்ட்டு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து இல்லாமல் வந்து இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன இருக்கோ அதை வந்து உங்களால் வந்து கம்மி ரேட்டில் வந்து வாங்கிக்க வந்து முடியும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். எங்கே வந்து வாங்கவே வந்து கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் தீபாவளி டைமில் ஒரு ஷாப் வந்து போடுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டெம்பரரி ஷாப்பு. அந்த ஷாப்பில் மட்டும் கிராக்கர்ஸ் வாங்கவே வந்து கூடாது. அங்கே கம்மியான ரேட்டு விற்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே வந்து இல்லை. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளோ 3 நாளோ ஒரு வாரமாக கடை போட்டு ஒரு நல்ல லாபத்தை எடுக்கணும்னு வந்து கடை போடுறாங்க. அவங்க வந்து ஒரு நாளும் அவங்களுக்கு வர ரேட்லேருந்து ஒரு 5% 10% லாபம் வச்சு வந்து விற்கவே வந்து மாட்டாங்க. அவங்க வைக்கிற ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐயா தான் வந்து இருக்கும். ஸோ அங்கே வந்து எப்பயுமே வந்து வாங்கக்கூடாது. டெம்பரரி ஷாப்பை அவாய்ட் பண்ணணும். நீங்கள் நல்ல கிராக்கர்ஸ் வந்து கம்மியான ரேட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோல்சேல் ஷாப்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து வாங்கிடணும். ஏன்னா அவங்க வந்து ஷாப் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்படி நீங்கள் வாங்கும் பட்சத்தில் இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களால் கம்மியான ரேட்டில் வந்து வாங்க முடியும். எப்பயுமே தீபாவளி நெருங்குறப்பையோ, தீபாவளிக்கு ஒரு வாரம் இருக்கப்பையோ, 2 நாள் இருக்கப்பையோ கிராக்கர்ஸே வாங்கக்கூடாது. அதை வந்து அவாய்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு வந்து வேஸ்ட்டாக போகும். வேஸ்ட்டாக போகும்னா நீங்கள் வந்து ஒரு 20 ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிராக்கரை போய்ட்டு 50 ரூபாய்க்கு வந்து வாங்குவீங்க. அப்போ அந்த 30 ரூபாங்கிறது உங்களுக்கு வந்து வேஸ்ட்டு தானே. ஏன்னா தீபாவளி நெருங்க நெருங்க வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸுடைய ப்ரைஸஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்து இருக்கும். ஏன்னா முன்னாடியே ப்ரொடக்ஷன் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் வந்து வாங்கியிருப்பாங்க எல்லா ஷாப்ஸுமே. அதுக்கப்புறம் தீர தீர வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போய்ட்டு வாங்குறப்ப டிமாண்ட்ஸ் ஆகும். டிமாண்ட்ஸ் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஏறும். அவங்க வந்து ரேட்டு கூட வாங்கினாலும் உங்களுக்கு வந்து ரேட் வந்து ஏற்றுவாங்க. ஸோ இது வந்து காமனாக நடக்கிற ஒன்று தான். இது நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, ஆஃப்லைனில் வாங்கினாலும் சரி, லேட்டாக வாங்கினீங்கன்னா ரேட் ஏறுங்கிறதுல மாற்று கருத்தே வந்து கிடையாது. சில பேர் வந்து கேட்கலாம், சீக்கிரமே எப்படி நாங்கள் வந்து வாங்கி வந்து வச்சுக்கிறது, நாங்கள் தீபாவளி தானே இந்த வெடிக்க போகிறோம்னு சொல்லி வந்து கேட்கலாம். வெடி வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகிற பொருளே வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வெடியோட காலங்கிறது பார்த்திங்கன்னா 3 to 4 வருஷத்துக்கு மேலெலாம் பார்த்திங்கன்னா ஒரு அந்த மருந்து தன்மை வந்து நல்லா வந்து இருக்கும். ஸோ இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா வெடி வந்து நிறையா வந்து வியாபாரம் வந்து ஆகுது. ஓல்டு ஸ்டாக்லாம் பெருசாக வந்து எங்கேயுமே வந்து இருக்க போகிறது கிடையாது. ஓரளவுக்கு நல்ல ஸ்டாக்காக தான் வந்திருக்கும். மிஞ்சி போணுச்சுன்னா போன வருஷம் ஸ்டாக்காக வந்து இருக்கலாம். அதுவுமே பார்த்திங்கன்னா எந்த குறையும் இல்லாமல் நல்லாவே வந்து வெடிக்கும். போன வருஷம் ஸ்டாக்லாம் நல்லா வெடிக்காமல் போகிறதுக்கு சான்ஸே வந்து இல்லை. இப்போ 2025 போய்ட்டு வந்து வாங்குறீங்கன்னா அதோட மேனுஃபேக்சரிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா 2024 வந்து போட்டிருக்கும். ஸோ அப்போ உள்ள கிராக்கர்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ வந்து சேல் பண்ணுவாங்க. நான் ஆனந்தா பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கிராக்கர்ஸ்லாம் வந்து வெடிச்சிருக்கேன். அப்படியே தரமாக வந்து வெடிக்கும். இப்போ புதுசாக ஒரு கிராக்கர் வந்து வாங்கினா எப்படி வெடிக்குமோ அதே மாதிரி வந்து வெடிக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. வெடி வந்து கெட்டு போகிற பொருளே வந்து கிடையாது. வாங்கி வந்து வீட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வந்து கிடக்கும். தீபாவளி அன்னைக்கு வந்து எடுத்து வந்து வெடிச்சுக்கு வந்து போகிறீங்க. ஸோ முன்னாடி வாங்குறதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணி வந்து சேவ் பண்ணுறோம். இப்போ நீங்கள் வந்து 5000க்கு தீபாவளிக்கு ஒரு வாரம் இருக்க பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வந்து வாங்குறீங்கன்னா அதே கிராக்கர்ஸை நான் சொல்கிற மாதிரி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து வாங்குறப்போ வெறும் 2000க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வாங்க வந்து முடியும். உங்களோட காசுங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மிச்சம் வந்து ஆகும். ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்குறதே வந்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் வந்து ஆர்டர் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி நெருங்கி 20 நாளாக 30 நாளாக இருக்க பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து போட்டுட்டு எனக்கு ஆர்டர் போட்டேன் பார்சல் வரல, வந்ததில் பார்த்தீங்கன்னா பாதி ப்ராடக்ட் வந்து இல்லை, மிஸ் ஆகிடுச்சு, மாறிடுச்சுன்னு வந்து புலம்பிட்டு வந்து இருப்பாங்க. நீங்கள் லேட்டாக ஆர்டர் போட்டிங்கன்னா இது எல்லாமே வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவகாசிலேருந்து வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபாவளி டைமில் செம்ம ரஷ்ஷாக வந்து இருக்கும். ஸோ அப்போ ஒரு பெட்டி மேலே இன்னொரு பெட்டியை போகிறதுன்னு இப்படிலாம் போட்டு நசுக்கி எடுத்துருவாங்க. அதில் அட்டைப்பெட்டி தான், அது சாதாரண அட்டைப்பெட்டி தான். ஸோ அது வந்து பிஞ்சு பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ்லாம் வெளில கூட்டி நான் நிறையா வந்து பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வீடியோ கூட வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லேட்டாக ஆர்டர் போட்டிங்கன்னா நடக்கும். அது எந்த கிராக்கர் ஷாப்பில் நீங்கள் போட்டாலும் நடக்கும். ஸோ எப்போவுமே தீபாவளிக்கு வந்து நீங்கள் ஆஃப்லைனில் வந்து வெடி வாங்க போகிறீங்கன்னா இந்த ஹோல்சேல் ஷாப்பை கண்டுபிடிங்க, அங்கே போயிட்டு வாங்க. உங்களால் சிவகாசி ரேட்டுக்கே வந்து வாங்க வந்து முடியும். ஏன்னா அந்த ஹோல்சேல் ஷாப்பில் வந்து அவங்களுக்கு வர ரேட்டில் வந்து 5% மட்டும்தான் லாபம் வச்சு வந்து விற்பாங்க. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஹோல்சேல் ஷாப்பில் வந்து வாங்குவேன், 5% தான் வர ரேட்லேருந்து லாபம் வச்சு வந்து விற்பாங்க. அதே ப்ராடக்ட்டு சிவகாசியில் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பில் வந்து கூட வந்திருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கம்மியாக வந்து வாங்குவேன் அதை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்கிறேன், அந்த ஹோல்சேல் ஷாப்பை வந்து தேடி கண்டுபிடிங்க, அங்கே போய்ட்டு வந்து வாங்குனீங்கன்னா உங்களால் கம்மி ரேட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல கிராக்கர்ஸ் வந்து வாங்க வந்து முடியும். ஆன்லைனில் வந்து நான் சொன்னது தான், எல்லா ஷாப்புடைய ப்ரைஸ் லிஸ்ட்டையும் வந்து செக் பண்ணுங்கள், எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுங்கள். எங்கே கம்மியாக இருக்கோ உங்களுக்கு தேவையான கிராக்கர்ஸ் வந்து எந்த ஷாப்பில் இருக்கோ அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் போகிறப்ப முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி வந்து கேட்டு வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் வந்து பண்ணுங்கள். அவங்க பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அமௌண்ட் வந்து போடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதர் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து உங்களுடைய பார்சல் வந்து போட சொல்லுங்கள். ஸோ நான் சொன்னதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் கிராக்கர்ஸ் வந்து வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களால் மணி வந்து சேவ் பண்ண வந்து முடியும். ஒரு 10,000க்கு வாங்கக்கூடிய கிராக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் 5,000க்கு வந்து வாங்க வந்து முடியும். அப்படி இல்லை நீங்கள் ட்ரை பண்ணி கூட வந்து வேணாம். நீங்கள் 2 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னென்னலாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிராக்கர்ஸோடைய ரேட்டை வந்து ஒரு நோட்டை போட்டு வேணாலும் எழுதி வந்து வைங்க. அதே நீங்கள் தீபாவளி நெருங்குறப்ப பார்த்தீங்கன்னா அதோட ரேட்டை வந்து பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வந்து கிராக்கர்ஸ் வந்து வாங்கி ஒரு ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து வாங்கி தீபாவளி வந்து நல்லா வந்து கொண்டாடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் பற்றின வீடியோஸ் தான் வந்து வரும். கிராக்கர்ஸோடைய ரிவ்யூ, டெஸ்டிங், அன்பாக்சிங் எல்லாமே வந்து வரும். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.